ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து மகாராஷ்டிராவில் இருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பாங்க, சிவகாசியிலேருந்து பட்டாசு ஏற்றிட்டு குஜராத்தில் உஞ்சாங்கிற ஊருக்கு போகிற மாதிரி சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் போனது இல்லைங்களா உஞ்சா? நீங்கள் போயிருக்கீங்களா?
நான் முன்ன போயிருந்தாங்க அந்த 10 வீலில்.
அதான் நான் என்ன வந்தது இல்லைங்க அந்த ஊருக்கு.
10 வீலில் போயிருக்கோம்.
அது வந்து ஜீரகம் வந்து அங்கே தாங்கப்பா. ஜீரகம் கடுகலாம்,
கடுகு ஜீரகம் அங்கே தான். அப்புறம் அதை விட்டா ஜாம்நகர்.
ஜீரக மார்க்கெட் வந்து இந்தியாவிலேயே பெருசு அங்கே தாங்க இருக்குது, உஞ்சாங்கிற ஊரில். நம்ம முடிஞ்சால் அன்லோடு பண்ணிட்டு அந்த பக்கம் போகிற மாதிரி இருந்தால் அதை பார்க்கலாங்க. அப்புறம் முன்னாடி போனோம்னாங்க நம்ம ஃப்ரெண்டோட வண்டி வந்து சொல்லியிருப்பேங்க, பேட்ரி ஊர்லேருந்து லாஸ்ட்டில் கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி அதை கொடுத்துட்டு அப்புறம் பட்டை கட்டாயிருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் அப்படியே பார்த்துட்டு அப்படியே நம்ம பொறுமையாக கிளம்பலாம். குஜராத்தில் வந்து மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்குங்களாமா, போனாதாங்க தெரியும். ஏங்கப்பா குஜராத்தில் மழை?
ஏதாங்க மழை தான் சரியான மழையாம்மா. எல்லாம் ரோடெல்லாம் ரோடே இல்லைங்கிறாங்க. எல்லாம் பெத்துக்காட்டுலாம் ரோடே இல்லை, எல்லாம் ஏகப்பட்ட மழை பெஞ்சு எல்லாம் பொறுமையாக எல்லாம் வண்டி ஊறிட்டு தான் போயிட்டு இருக்குங்கிறாங்க.
அதான் அப்புறம் அது பார்ப்பேங்க. பெத்து முடிஞ்ச அளவுக்கு நைட்டு நைட்டாக பாஸ் ஆகிறேன்னு நினைக்கிறேங்க. அது என்னங்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம போகிற ரூட் வந்துங்க எப்பயும் போல் அகமதாபாத் போயிட்டு அங்கேருந்து கலோல், சத்ரால், மெக்சானா, அதுக்கப்புறம் உஞ்சாங்க. இந்த ஊர் வழியாக அதெல்லாம் நம்ம சேனல்னு பார்த்ததில்ல. இது எல்லாமே நம்ம பார்க்கலாங்க. வாங்க அப்படியே பொறுமையாக கிளம்புவோம். இங்கே பெத்து ஃபாரஸ்ட்டில் பாருங்கள், ஒரே பனி மூட்டமாக இருக்குங்க. நைட்டு 10 மணி ஆகுது இப்போ. முன்னாடி போயிட்டுங்க டோல்கேட் ஒன்று வரும், அங்கே நிறுத்தி அப்பா தூங்கிட்டு இருக்காருங்க. எழுப்பிட்டு கேட்பாங்க, பனி மூட்டம் ஓவராக இருக்குது, நைட்டு ஓட்டலாமா இல்லை காலைல ஓட்டலாமா? நாங்கள் அப்பாட்ட கேட்டுக்கிட்டு அப்புறமேட்டு முடிவு பண்ணிட்டு கிளம்பலாம். பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த பனி மூட்டம். அப்பாட்ட சொன்னாங்க, கொஞ்ச தூரம் ஓட்டி பார்க்கலாம், அப்புறம் பேஞ்சதுன்னா நிறுத்திக்கலாம் அப்படின்னாரு. என்ன பண்ணலாங்கப்பா, போகலாமா நிறுத்திக்கலாமா?
போகலாம்.
போகலாமா?
நாளைக்கு இறக்கிடலாம்ல.
போனோம்னா நாளைக்கு ஒரு 1 மணி 2 மணி வாக்கில் போவாங்கப்பா அங்கே உஞ்சா.
1 மணி 2 மணிக்கு போனால் இறங்கிடலாம். நாங்கள் 4 மணி 5 மணிக்கு போனால் இறங்கிடலாமா?
அப்படியே லைட்டு போடுங்கப்பா. 4 மணிக்கு 5 மணிக்கு போனால் இறக்கிட்டு வாங்கலாங்கப்பா.
4 மணி 5 மணிக்கு போனால் கூட இறங்கிடலாம்.
சரிங்கப்பா, சரி நான் படுத்து தூங்குறேன்.
ஆ சரி தரோம்.
தூக்கம் வரல எழுப்பிடுங்கப்பா.
ஆ சரி.
சரி லைட் ஆஃப் பண்ணிடுங்கப்பா.
சரிங்க, நான் படுத்து தூங்கலாம். மணி 10 ஆகுது. அப்புறம் அப்பா தூக்கம் மாதிரி எழுப்பி வருங்க. பனி மூட்டை ஓவருங்க, ஒன்றுமே தெரியல ரோடு. எதுக்குங்கப்பா ரிஸ்க் எடுத்து ஓட்டிக்கிட்டேங்கப்பா?
சரி சாமி, காலையில் போய்க்கலாம். ஆ
ஆ டைமிங்களோட இருந்தால் பரவாயில்லைங்கப்பா.
ஆ உள்ள விட்டுலாமா?
வாட்ச்மேன் எங்கன்னு தெரியலையாங்கப்பா. நான் முன்னாடி விடுங்கப்பா. டைமிங்களோட இருந்தால் பரவாயில்லைங்க. நாளைக்கு போனாலும் சாயந்தரம் ஆயிரும் போகிறதுக்கு. அதனால் ரிஸ்க் எடுத்து இப்போ ஓட்ட வேணாங்க. ரொம்ப ஓவராக பெய்யுதுங்க பனி. இப்போ தெரியும் நினைக்கிறேங்க உங்களுக்கு நல்லா. சுத்தமாக தெரிலங்க ரோடு.
அந்த டிரைவர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆ
ஆ சொல்லுங்க, வண்டி அப்படிங்க. அவங்க எங்கே வாப்பி தாங்க பார்க்குறாங்க ஸ்டார்டிங்கு.
மாப்பி தான் இருக்காங்க, சொல்லிடுறேன்.
ம்
ஆ சரி ரைட்டு, சரி வாங்க, நாங்கள் நிப்பாட்டுக்கிறோம் வாங்க. ஆ சரி வச்சுட்டுங்களா? ஆ ரைட்டு ஓகேங்க.
ஏங்க வராராமா?
ம் வர தான்.
பனி ஒன்றும் தெரியலிங்கிறாப்லையாங்கப்பா.
ஆ பனி ஒன்றும் தெரியல, வரேன் எடுத்து பார்க்குறேன். பனி தெரிஞ்சால் தெரியலனா போகிறேன், இல்லைன்னா நிப்பாட்டிக்கலாம் அப்படிங்க நிப்பாட்டுறேங்கிற அப்படி.
இதுலலாம் ஓட்டுறது தேவையில்லாத வேலைங்கப்பா. அது காய்கறி வண்டி ஓட்டுறாங்கன்னா அவங்க டைமிங்களோட ஓட்டுறாங்கப்பா நாசிக்லேருந்து சூரத்துக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, அவன் ஓட்டுறான், இப்போ நாம் ஓட்ட முடியுமா?
நம்ம தேவையில்லாத வேலை.
ம்
சரி லைட்டாக பண்ணுங்க, படுக்கலாம், அப்புறம் காலைல எடுத்துக்கலாம்.
ம் சரி சாமி.
மணி இப்போ 6 ஆகுதுங்க. குஜராத்துக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இன்னும் பனி லைட்டாக பேஞ்சிட்டு தாங்க இருக்குது இந்த பெத்து ஃபாரஸ்ட்டில் எல்லாம். ஏதோ ஒரு மினி கேரளா, ஊட்டி, கொடைக்கானல் இது எல்லாமே கலந்த ஒரு இதாக இருக்குங்க. எத்தனை டைம் பார்த்தாலும் போர் அடிக்க மாட்டேங்குதுங்க இங்கே. மணி இப்போ 8 ஆகுதுங்க. குஜராத்தில் மழை பட்டை கிளப்பிட்டு இருக்குங்க. நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம இந்த ட்ரிப்பில் தாங்க வந்து மழையை ரொம்ப அதிகமாக பார்க்க போகிறோம். பாருங்க, இருட்டு கட்டுற மாதிரி இருக்குங்களா? இப்படி தாங்க இருக்கும் குஜராத்தில் மழை காலத்தில். பார்ப்போங்க. இன்னும் நம்ம சூரத்து அந்த பக்கம் பரோடாலாம் நல்ல மழைன்னு சொன்னாங்க, போய் பார்ப்போம். நான் சொல்லலைங்க, அந்த பெத்து டவுனு அதில் பாருங்க அங்கே ஒரு வண்டியை.
பண்ணுற தப்பே இதுதாங்க, நியூட்ரல் பண்ணிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கியரை குறைக்காம அப்படியே வர்றதுங்க. அந்த ஸ்பீடில் அடிச்சு அடிச்சு அப்புறம் லைனிங் வந்து ஹீட் ஆகி போச்சுன்னு வைங்க, பிரேக் நிற்காது. ஏங்கப்பா இதெல்லாம் பிரேக் நிற்காது, லைனிங் ஹீட் ஆகி தான் வந்து நின்றுருக்கும். நியூட்ரலில் வந்துருக்க மாட்டாங்க.
பிரேக் சும்மா அழுத்திக்கிட்டே வந்துருச்சுன்னு வச்சுக்க, ட்ரம் எல்லாம் பூரா ஹீட் ஆகி போயிடும்.
ஆமாம்
ஹீட் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் பிரேக் அடிச்சுன்னா பிரேக்கே நிற்காது.
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் ஏத்தாப்புக்கு வண்டி வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? அப்புறம் சைடில் கீழே இப்படி இறக்கி விடுறது வேண்டியது, இப்படி இறக்கி விட்ற மாதிரி.
அங்கங்கே அந்த மாதிரி போயிட்டுருக்குங்க. தண்ணி பார்க்கவே நல்லா இருக்கு. நான் முன்னாடி ஒரு இடத்துல நல்லா இருக்குங்க, அதை பார்ப்போம். மழை நல்ல மழைங்க குஜராத்தில். நம்ம ஃப்ரெண்டு லாஸ்ட் வீட்டில் பார்த்தோம்லங்க, ஹிம்மத் நகருக்கு ஏற்றிட்டு போகிறாருன்னு சொல்லிட்டு சிவகாசிலேருந்து ஜோடி போட்டு வந்தோம்ல. அவர் ஹிம்மத் நகர் போய் இறக்கவே முடியாமாங்க. காலைல 10 மணிக்கெலாம் அன்லோட் பண்ண வந்துட்டாங்க. இருந்தாலும் அடித்த மழைக்குங்க சாயந்தரம் 4-5 மணி பக்கம் தான் அன்லோடே பண்ணியிருக்காங்க. மழை விடாமல் பேஞ்சிட்டே இருந்திருக்குங்க. அவர் சொன்னார், எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளைக்காடாக தான் இருக்குது அப்படின்னு. பெத்து ஃபாரஸ்ட் வந்துங்க நம்ம கவர் பண்ண முடியாதுன்னு நினச்சோம். நைட் டைமில் தான் பாஸ் பண்ணணும்னு நினச்சோம். ஆனால் இந்த பனி பேஞ்சதுனால ஓரளவுக்கு அப்படியே பார்த்தாச்சுங்க. இங்கே பாருங்க, அந்த பார் ரிவரில் தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குங்க. தண்ணி சரியான தண்ணிங்க.
ஆமாம்மா, அன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல, அப்போ கொஞ்சம் தூரம் போயிட்டு இருந்தது.
அன்னை கம்மி.
இன்னைக்கு சரியா இருக்குது.
இங்க பாருங்க, பார்க்கவே லைட்டாக பயமாக இருக்குங்க அந்த பக்கம்லாம். இதில் குதிச்சோம்னாங்க நேராக அரேபியன் சீல போய் லேண்ட் ஆயிடலாம். கிட்டத்தட்டங்க பெத்து ஃபாரஸ்ட்டில் முடிஞ்சு தரம்பூரே வந்தாச்சுங்க. வந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு ரோடு ரொம்ப மோசங்க. ஒரு ரோடே இல்லை சுத்தமாக. எல்லாம் அங்கே பாருங்க. இதுக்கு மேலே தான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேங்க ரோடு.
இதுக்கு மேலே நல்லா இருக்கும்.
மும்பை டு டெல்லி அந்த எக்ஸ்பிரஸ்வே வந்தாச்சுங்க. மழை இங்கெல்லாம் வெளுத்து வாங்கியிருக்குங்க. வண்டியில் ஒரு வீடே கட்டலாங்க, அந்த அளவுக்கு கல் இருக்குது. இல்லை ரோடு டேமேஜ் ஆச்சுலங்க, எல்லாம் ஜல்லியாக கொட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அங்கே சூரத் தாண்டினதுக்கப்புறங்க மழை சுத்தமாக இல்லை. மழைக்கு நம்மளை கண்டா பயமாட்டிருக்குங்க. கரெக்டாக நான் வரும்போது ஒரு பயமாட்டேங்குது. ஆனால் அங்கே ஒரு கருக்கள் ரெடியாக இருக்குங்க, ஒரு மழை விட்டு வெளுத்து வாங்குறதுக்கு. கல் போதுமாங்கப்பா?
ஒரு ரோடு ஆக மாட்டேங்குது.
டிப்பர் வந்து ஒரு லோடாக சேர்த்து விட்டுடலாம் அதில். அதாங்க பாருங்க, அதான் ஏகப்பட்ட கல்லுங்க சாமி. டயர் இருந்தனால மாற்றாமல் இருந்தோம்னா இந்த கல்லுக்கு போட்டிருந்தாலும் போட்டிருக்குங்க டயரை.
ஒன்றும் இல்லாம போயிடும்.
ஆமாம் வாங்க, இப்போ நம்ம ஒரு 2 மணி நேரம் நம்ம அப்படியே ஓட்டிட்டு அப்பா தூங்கட்டும். ஏன்னா அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம அப்பாவுக்கு ரூட்டு தெரியுங்க, மேப் பார்க்கணும். அந்த கடவுள் சத்திரால் அந்த ஊருலாம். முன்னாடி போய் லெஃப்ட்டுங்கப்பா. இப்போதாங்க டியூட்டி மாற்றினேன். இதுக்கு மேலே கொஞ்சம் மேப் பார்க்கணுங்க. அப்பாவுக்கு ரூட்டு தெரியுங்க, இருந்தாலும் பார்த்துக்கலாம். நேராக போனால் அகமதாபாத் சிட்டிக்குள்ளே போயிருங்க. நாம் இப்போ இதில் லெஃப்ட்டு போயிடுவோம். ஹிம்மத் நகர், உதய்பூருங்க. நம்ம உதய்பூர் போனோம்ல, அதுக்கு அதில் போக மாட்டோங்க. அதை தாண்டி போய் மறுபடியும் ரைட்டில் போயிடுவோம். இப்போ அகமதாபாத் அவுட்ரு பைபாஸில் போயிட்டுருக்குங்க, அவுட்ரு ரிங் ரோட்டில். இது என்னன்னாங்க, அகமதாபாத் சுற்றி இந்த ரிங் ரோடு இருக்குது ஹைதராபாத் மாதிரியே. ஹைதராபாத்தில் வந்து பார்த்தோம்னாங்க டோல் இருக்குங்க. டோல் இருக்கும், எங்கேயுமே அதில் யூட்டர்ன் இருக்காது. வண்டி வந்து ஃப்ரீயாக போகுங்க. டூ வீலர் அலௌடு இல்லை, ஆட்டோ அலௌடு கிடையாது. பெங்களூர்லேயும் அதே மாதிரி தாங்க. அந்த நைஸ் ரோடு வந்து அந்த அவுட்ரு அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும் தாங்க அகமதாபாத்தில் வந்து இந்த அவுட்டர் ரிங் ரோடு அகமதாபாத் சுற்றி அப்படியே ஒரு ரவுண்டாக இருக்குங்க. அந்த அவுட்டர் ரிங் ரோடு டோல்கேட் இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயும் யூட்டன் கொடுத்துருக்காங்க. டைரெக்டாக வந்து அப்படியே உள்ளே வந்து ஏறுற மாதிரி. ரொம்ப டிராஃபிக்குங்க அகமதாபாத் இந்த அவுட்டர் ரிங் ரோட்டில் வந்து நைட்டு 1 மணி, 2 மணி, ஒரு 3, 4 இந்த 4 மணி நேரம் மட்டும் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக போக முடியும். மற்ற டைமெல்லாம் வந்து அப்படி டிராஃபிக் தாங்க. இன்னும் கல்லோலுங்கிற ஊருக்கு 40 கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே போயிட்டு அதை தாண்டி ஒரு ஹோட்டல் தர்சன் ஒன்று பார்த்துருக்கேன். அங்கே போயிட்டு சாப்பிட்டுங்க, நிறுத்தி படுத்து தூங்கிட்டு மறுபடியும் காலைல கிளம்புவோம். பார்ப்பேங்க நம்ம எங்கே போய் கட் பண்ண போகிறோம். அப்புறம் அப்படியே கல்லோல், அப்புறம் சத்ரால் அப்படிங்கிற ஊரில் வரும். அதெல்லாம் அப்படியே பார்ப்போம்.
இதில் லெஃப்டில் போனாங்க அகமதாபாத் சிட்டிக்குள்ளே போகிற ரோடு. நாம் வந்து இதில் ரைட்டில் போயிடுவோங்க கலோல் சத்ரால் அப்படிங்கிற ஊருக்கு. உஞ்சா போகலாம் போகலாம் போங்க.
உலகம் ஒன்று பெருசாக இருந்தது முதல்ல, இப்போ சின்னதாக வச்சுருக்காங்க அந்த
அது உலக உருண்டை வந்து அங்கே வரும்னு நினைக்கிறாங்கப்பா, கலோல்கிட்ட.
எங்க?
இந்த கலோல்கிட்ட வரும் அந்த உலக உருண்டை.
ஓ சரி சரி சரி
நாம் இதில் இப்போ லெஃப்ட் கட் பண்ணுங்கப்பா.
சரி, வரும்போது சொல்ல வரேன்.
வரும்போது தெரிலங்கப்பா, அதெல்லாம் மேப் போட்டுக்கலாம். இதுதாங்க கலோல் சத்ரால் உஞ்சா ரோடு. இது இதில் போய் நம்ம ராஜஸ்தான் போகலாங்க. ஆக்சுவலாக இதுதாங்க ராஜஸ்தான். இது ஜெய்ப்பூர் போகிற ரோடு தானாங்கப்பா?
ஆமாம் ஆமாம், ஹரியானா போகிறதுக்கு இப்படி தான் போகணும்.
பஞ்சாப் எல்லாமே தான் மெயின் ரோடாங்கப்பா.
ஆமாம் ஆமாம், பாலன்பூர் தாண்டா அப் ரோடு வந்துடும் ராஜஸ்தான் பார்டரு.
ம் இதில் நேராக போனால் பாலன்பூருங்க. குஜராத் ராஜஸ்தான் பார்டர் அந்த பாலன்பூர் தான் மேலே போட்டிருக்கு பாருங்க. கலோலுங்கிற ஊருக்கு வந்தாச்சுங்க. மழை இங்கே வெளுத்து வாங்குதுங்க. நம்ம மேலே பயம் ஏற்றிருக்கு. பகல் டைமில் ஒளிஞ்சிட்டு நைட் டைம் வந்துட்டு இருக்குங்க.
வெயில் அடிச்சு மண்டை கலப்புது.
இது நாளைக்கு இறக்குற வரைக்கும் வரா போகிறதா போதுமாங்கப்பா.
நாளைக்கெல்லாம் வராது. ஏதோ 10 பேர் வர்றாங்களாமா
வரது 10 பேர் வராங்கப்பா. எத்தனை பேர் வந்தாலும் இங்கே குஜராத் மழையை நம்ப முடியாது. அடிச்சதுன்னா பேஞ்சிட்டே இருக்குமே.
தெரிஞ்சுட்டு. ஆனால் இல்லை, விட்டுட்டா ஒரு மணி நேரத்தில் இறக்கிடுவாங்க.
பார்க்கலாம் பார்க்கலாங்கப்பா. எல்லாம் எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளமாக இருக்குங்க. அப்படியே வண்டி ஓட்டுறக்கே அப்பாவே சொல்கிறாரு பயமாக இருக்குது அப்படின்னு. காலைல பார்க்கலாங்க. எல்லாமே ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குன்னு நினைக்கிறாங்க. நேராக போங்கப்பா. இது சஃபாரி வேணாம். அங்கே ஸ்ரீஜின்னு இருக்கு பாருங்கப்பா, அதில் விடுங்கப்பா. அது பாப்பா எப்படி இருக்குன்னு.
அடுத்து வரலா
இந்த லைனில் மொத்தம் ஒரு 3 ஹோட்டல் இருக்குங்க. ஹோட்டல் கார்டன் சஃபாரி ஒன்று, அடுத்தது ஹோட்டல் ஸ்ரீஜின்னு இருக்கு.
அது ராயல் ஹோட்டல் வந்துடலாமா?
அதுக்கு அடுத்தது இருக்கு போங்கப்பா தர்சன் ஒரு ஹோட்டல், அதில் நிறுத்திக்கலாம். இது வந்து கார் ஹோட்டலுங்க.
நாம் போக போகிறது வந்து ஹோட்டல் தர்ஷனுங்க. அங்கே போய் நிறுத்திக்கலாம்.
எல்லோருமே கட்டி
இதில் லாரி நிறுத்தலாமான்னு தெரிலங்க. காரு நிற்கிது, லாரி நிற்கிது. லாரி நிறுத்தலாம், நிறுத்தலாங்க, லாரி நிறுத்தலாம். ஹோட்டல் வேறு லெவலில் இருக்குங்க. அந்த பக்கம் ஃபுல்லாக காரு, இந்த பக்கம் ஃபுல்லாக லாரி. போயிட்டு சாப்பிட்லாங்க நீட்டாக. லாரி நிறுத்தலாங்கப்பா, நீட்டாக ஒரு இடத்துல நிறுத்திக்கலாம்.
அது ரூம் அந்த
மழை அப்படியே தூரிட்டே தாங்க இருக்குது. இங்கே கொஞ்சம் கம்மிங்க, பரவாயில்ல. அப்பா வராரு, போயிட்டுங்க நீட்டாக சாப்பிட்லாம் வாங்க. ஹோட்டலோட வியூ பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. இந்த ஹோட்டலில் பாருங்கள், தண்ணி வந்து வாட்டர் பாட்டில் தாங்க தராங்க. நார்மல் இல்லைன்ட்டாங்க, வாட்டர் பாட்டில் தான் தராங்க. என்னங்கப்பா சப்பாத்தி பன்னீர் பாலக் சொல்லிடலாமா?
ஆ சொல்கிறேன்.
2 சாஸ் சொல்லிடலாமா?
ம்.
வாங்க சாப்பிட்லாம். இது வந்து பாலக்கீரை இருக்குல்லங்க, அதுதாங்க பன்னீர் பாலக். அப்படியே அதில் பன்னீர் போட்டு தருவாங்கங்க. சப்பாத்திங்க. அடுத்தது மோர் வந்து பாருங்கள், பாட்டிலில் கொடுத்துருக்காங்கங்க. மற்ற இடத்துல வந்து கிளாஸில் கொடுப்பாங்க, இங்கே வந்து பாட்டிலில் கொடுத்துருக்காங்க. வாங்க அப்படியே பொறுமையாக உஞ்சா கிளம்புவோம். இன்னும் ஸ்பாட்டுக்கு வந்து 56 கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே ஒரு ஹோட்டலுக்கு பாருங்கப்பா, டீசென்ட்னு. அதை
ஆ ஆ ஆ. இது ஹோட்டல் பெரிய ஹோட்டலாக இருக்குதான்.
அது பெரிய ஹோட்டல் தாங்க.
ஆ ஆ. இதுலேயும் வந்துறீங்க நல்லா.
இங்கே சர்வீஸ் ரோட்டில் தண்ணி பாருங்க, நேற்று நைட்டு பெஞ்ச மழைக்கு சரியான மழைங்க. நேற்று நைட்டு அடிச்சதெல்லாம் நானே அப்படியே வண்டியை ஓட்ட முடியல, ஒரு பயமாக தாங்க இருந்துச்சு. இப்போ மெஸ்ஸான அவுட்டர் பைபாஸில் போயிட்டுருக்காங்க. இது வந்து உள்ள அது வந்து டிஸ்ட்ரிக்ட்டுங்க, அதில் வந்து அலோடு கிடையாது வண்டி. அதனால் அவுட்டர் பைபாஸில் போயிட்டுருக்கோம். இப்போ தாங்க எல்லாம் ஒர்க்கு போயிட்டுருக்கும் போல். எல்லாம் ரோடு மழைக்கு எதுக்கும் குழியும் குண்டுமா கிடக்குதுங்க.
உஞ்சா வந்தாச்சுங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே அந்த சீரக வாசம் தாங்க அடிக்குது. மார்க்கெட்டு நிறைய இருக்குங்க. வர வழியில் பார்த்தேன். பாட்டி என்னங்கப்பா சொன்னார்?
அவர் இப்போ வரேன்றாங்க. அப்புறம் அவர் எங்கேயும் ஒரு ஆள் அனுப்பிச்சி விட்றாங்களாம்மா.
ஆ சரி.
ஏன்னா நம்ம புதுசாக வந்திருக்கோம்ல, குடோன் வழி தெரியாதுல்ல, அதனால் ஆள் அனுப்பிச்சுட்ருக்கிறோம் அப்படின்னாரு.
ஆ ஆ
இப்போ அனுப்பிச்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம்.
சரிங்கப்பா. இது அரிசி எவ்வளோ போட வைக்கிறது?
அரிசி 3 வேளைக்கு போகிற 1.5 கிளாஸ் போட்டுருந்தாங்க.
1.5 கிளாஸா?
ஆ
வாங்க அரிசி ஊற வைப்போம். போதுமாங்கப்பா?
ம்.
இந்த வாட்டர் பாட்டில் அப்பப்போ தண்ணி பிடிச்சி வச்சோம்னு வைங்களேன், யூஸ் ஆகிக்குங்க. அதனால தான் பாட்டில் நிறையா வச்சுருக்கேன் வண்டியில். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தருங்க குஜராத்தி படிக்க தெரியுமான்னு பேச தெரியுமான்னு கேட்டிருந்தாரு. பேச தெரியாதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேங்க. படிக்க தெரியும். மேலே வந்து பாருங்கள் பாலன்பூருங்க, கீழே வந்து சித்தாப்பூர், ரைட் சைடில் வந்து அது வீஸ் நகருங்க, கீழே வந்து உமியா மாதாஜி மந்திர். இதுக்கு வந்து மேலே ஒரு கோடு போட்டால் அது வந்து ஹிந்திங்க, கோடு போடலின்னா அது வந்து குஜராத்தி. ஒரு சில வேர்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இதில் கீழே வந்து உமியா மாதாஜின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அது ஊ வந்து ஹிந்தியில் வேறு மாதிரி வருங்க, மாதாஜிக்கு ஜி வந்து வேறு மாதிரி வரும். சரிங்க, ஓரம் வாங்கப்பா. மறுபடி பார்ப்பேங்க நம்ம அடுத்த வீடியோவில் அன்லோடு பண்ணிவிட்டு மறுபடியும் எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத.